அந்த ஆளை சமாளிக்கவே முடியல. இப்பெல்லாம் அந்த ஆள் அடிக்கிற அடி ரொம்ப வலிக்குது இல்ல, தடுக்க கூட முடியாம தடுமாறிட்டு கிடக்குறாங்க சார். இவங்க எப்படியும் இதைத்தான் கடைசியா கையில எடுப்பாங்கன்னு தெரியும். ஆனா இவ்வளவு சீக்கிரம் இதை கையில எடுப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. அஞ்சாவது வருஷம் ஆரம்பிக்கும் போதுதான் இதை உட்கார்ந்து மொத்தமா சேர்த்து தள்ளுவாங்கன்னு நினைச்சா அஞ்சு மாசம் கூட முடியலையேப்பா, அதுக்குள்ளேயுமே இதை கையில் எடுத்துட்டீங்க. அதாவது இவங்களோட அந்த ஃபைனல் வெப்பன் பிரம்மாஸ்திரம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பிரம்மாஸ்திரமே ராகுல் காந்திக்கு எதிராக இதுதான். ஆனா இப்பவே இதை எடுத்தா, ஆனா அங்கனக்குள்ளேயே வச்சு அதை உடச்சும் போட்டாருவாங்க ராகுல் காந்தி. ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் கேட்கிற கேள்விக்கு இவங்களால பதில் சொல்ல முடியாம பல்ல கடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. என்னடா இது, எல்லா இடத்தையும் இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காரு இவருக்கு. அதை மீறி எதையாச்சும் ஒன்று சமாளிக்கிறதுக்காக பதில் சொல்லி அவர்கிட்ட கேள்வி கேட்டா அதுக்குமே இவங்க என்ன பண்றாங்க, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பதிலை சொல்லி அதுக்கு மேல இன்னொரு கேள்வியை தூக்கி வைக்கிறாங்க. சமாளிக்கவே முடியல. இதை என்ன பண்ணி இவரை நம்ம ஆஃப் பண்ணலாம், என்ன சொன்னா இந்த மனுஷன் உட்காருவாரு, என்ன சொன்னா இந்த மனுஷன் வாயே திறக்க மாட்டார், அவமானத்தால தலை குனிஞ்சு கிடப்பாரு அப்படின்னு நினைச்சு அந்த கேள்வியை கேட்டாங்க. கேரக்டர் அசாசினேஷன். அதாவது பத்து பேருக்கு முன்னாடி நம்மளை என்ன அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம தலை குனிஞ்சு நின்றுவோம், நம்மளால வந்து மறுபடியும் அவங்களை எதிர்த்து நின்று பார்க்க முடியாதுன்னு நினைச்சாங்க பார்த்தீங்களா. அந்த இடத்துல மறுபடியும் அவங்களை அடிச்சு உடச்சு மேலே ஏறி நின்னாரு. நீ என்ன வேணாலும் என்னைய சொல்லிக்கடா, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை, ஆனால் இந்த இடத்துல அது நடந்தே தீரும். கூடவே சேர்ந்து akhilesh yadav அந்த ஏர்ல ஏறி அடிச்சிருக்காப்புல. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. உண்மையிலே பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து அந்த உறுப்பினர் ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா, அவரை நினச்சி நமக்கு எந்த சங்கடமும் இல்லை. அவருக்கு ஓட்டு போட்டு உள்ளே அனுப்பி வச்சிருக்காங்க இல்லையா, அவங்கள நினச்சா தான் பாவமாக இருக்கு. Anurag Thakur, five time parliament M P, Himachal பிரதேசத்துலேருந்து வந்திருக்காப்புல. ரொம்ப நல்ல மனுஷன், அதுலலாம் எந்த இதுவும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம இவரை ஒன்றிய அமைச்சராகவும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மனுஷன் இன்னைக்கு ஒரு கேள்வியை ராகுல் காந்தியை பார்த்து கேட்டார். ஏன்னா ராகுல் காந்தி திரும்ப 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 அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு, அந்த சாதி வாரி கணக்கெடுப்பை இந்தியாவில் எடுத்தே ஆகணும், கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சி உட்காந்துருக்க. இன்ஃபேக்ட் அதை வந்து மேனிஃபெஸ்டோலேயே அவர் கொடுத்துருப்பார். அவங்களோட காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில், ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், கண்டிப்பாக நடத்துவோம். ஏப்பா இத்தனை நாள் ஆட்சியில் இருந்தீங்களே, ஏப்பா நடத்தலை? இத்தனை நாள் இருந்ததெல்லாம் கணக்கெடுத்திருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க, சில காரணங்களால் அவங்க நடத்தலை, தப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் அதை நாங்கள் மறுபடியும் பண்ணுறத செஞ்ச தப்பை திருத்திக்கிறோம், நாங்கள் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அதை ஒரு தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த பக்கம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது நம்ம இந்த என்டிஏ கூட்டணி, ஐ மீன் பாஜக மொத்தமாக எல்லாரையும் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே சாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக நடத்தியே ஆகணும் அப்படின்னு சட்டையை பிடிச்சி கேட்குறவங்களும் அந்த கூட்டணியில் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் இவங்க தான் அந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கோ இடஒதுக்கீட்டுக்கோ எதுக்குமே ஏ எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம உட்காந்துருக்காங்க. ஆரம்பத்தில் அது நடத்தக்கூடாது அப்படின்றதுல அவங்க திட்டவட்டமாக இருக்கிறாங்க. என்னைய மீறி நீ நடத்திடுவியோ அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு இருக்கு. நான் இருக்கிற வரைக்கும் அதை நடத்த விட மாட்டேன்டா அப்படின்ற ஒரு உறுதியும் அவங்க கிட்ட இருக்கு. இதை ராகுல் காந்தி அடிக்கடி போட்டு நிறைய கேட்கிறாப்புல, ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனை? இதுக்கு ஒரு கேள்வியை அவர் கேட்கறதுக்கு ஒரு அதாவது நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர், அது இல்லாமல் எதிர்கட்சியோட தலைவர் ஒரு கேள்வியை அவர் வந்து முன்வைக்கிறார் ஒரு அரசாங்கத்தில். அதுக்கு தான் அந்த நாடாளுமன்றம் இருக்குது. ஏன் செய்யலை, எதுக்கு செய்யலை அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்காக தான் எதிர்கட்சின்னு ஒன்று இருக்குது. இல்லாமல் இருந்தால் அதுக்கான அவசியமே இருக்காது. இது வரைக்கும் அந்த கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துல எதிர்கட்சி இல்லை, ஸ்ட்ராங்காக இல்லை, அதனால அந்த வாய்ஸ் வெளியில் கேட்கல. இப்போ நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி நல்லா கத்தி கேட்குறாரு, ஏப்பா பண்ணல, அதனால போட்டு தோக்கு அவங்களாம் இந்த அணத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த காது உள்ள வந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க, இல்லை இதை செய்யலையா செய்யலையா பண்ணியா பண்ணியா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இல்லை வெறுப்பாகத்தான் செய்யும், ஆவத்தான் செய்யும். பத்து வருஷமா நான் இருந்து பண்ணியிருக்க வேண்டியது நீ பண்ணலை, ஏன் இன்னும் பண்ணலைன்னு கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்கு நாங்கள் இந்த ரீசன்னால பண்ணலை, எங்கள்கிட்ட டெக்னிக்கல் ஃபெசிலிட்டி இல்லை, இல்லை அது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்குது, இல்லை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொஞ்ச நாளில் முடிச்சிருவோம், எதையாச்சும் இல்லை நாங்கள் பண்ண மாட்டோம்டா சொல்லலாம்ல, நாங்கள் பண்ண மாட்டோம், எதுக்கு இப்போ பண்ணணும், இப்போ கணக்கெடுப்பு நடத்தி இப்போ என்னத்தை நீங்கள் பண்ண போகிறீங்க, என்ன நீங்கள் சாதிக்க போகிறீங்க, எதையாச்சும் ஒன்று கேட்கலாம். இப்படியும் கேட்கலாம், இல்லை அப்படியும் கேட்கலாம். ஆனால் anurag thakur என்ன சொல்லியிருக்காப்புல, எந்திரிச்சுன்னா அது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பீச்சு, அதில் இன்னொரு குடும்பம் வேறு இருக்குது, அதையும் சேர்த்து சொல்கிறாங்க. அதை எந்திரிச்சு என்ன சொல்கிறாப்புல, சாதி தா என்ன சாதின்னு தெரியாத ஒருத்தர் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு இப்படி துள்ளுறாரு எதுக்கு? ராகுல் காந்தியை நேரடியாக வந்து அவர் பேசலை. ஒருவேளை கேட்டிருந்தானா, ஏன் ராகுல் காந்தி நீங்கள் இருக்கையில் உங்கள் ஜாதி என்ன, நீங்கள் என்ன சாதி, முதல்ல அதை சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம சாதி வாரி உங்ககிட்டேருந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஆம்பளையா இருந்தால் அப்படி கேட்டு ஆரம்பிச்சிருக்கணும்ல. ஆனால் அப்படி கேட்க முடியாது. நியாயமா அந்த இடத்துல அதை கேட்கவுமே கூடாது, எந்த இடத்துலையுமே கேட்கக்கூடாது. நாடாளுமன்றன்றது ஒரு இந்திய நாட்டோட ஒரு கோயில் மாதிரி. கோயிலுக்குள்ள உட்கார்ந்து கெட்ட வார்த்தை பேசுனா தப்பா சரியா?
இப்ப அவர் பேசுனது கெட்ட வார்த்தை தான். anurag thakur இருக்கார் இல்லையா, இன்ன சாதி நீ என்ன சாதின்னு ஓப்பனா கேட்டிருக்காங்க. அவருக்கு anurag thakurக்கு ஒரு பதிலை நம்ம சொல்லிடுவோம். ராகுல் காந்தி அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாரு, உள்ளுக்குள்ள எவ்வளவு வேதனை இருக்கோ அதே நேரத்தில் anurag thakur கேட்ட கேள்விக்கு சேர்த்தாப்புல பதில் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் anurag thakurக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு பதில்னு ஒன்று இருக்குல்ல. என்ன சாதின்னு தெரியாதவன் தான் எல்லா சாதிக்கும் பண்ணணும்னு நினைப்பான், எல்லா மக்களும் ஏன் மக்கள்னு நினைப்பான். அதுக்கு தான் ராகுல் காந்தி என்ன சாதின்னு தெரியலப்பா எங்களுக்கு. அவரை பார்க்குறவெல்லாம் கஷ்டப்படுறவெல்லாம் காப்பாற்றுவாங்களா நினைக்கிறவெல்லாம் இவங்க கிட்டேருந்து ஏதாச்சும் ஒரு விடுதலை கிடைக்குமா நினைக்கிறவன் எல்லாருக்குமே அவர் சொந்தக்காரர் தான். ஏன்னா என்ன சாதி அந்த anurag thakur இருக்குல்ல, இவர் ராகுல் காந்தி anurag thakur. அந்த தக்கூர் என்ன தெரியுமா, நரேந்திர தாமோதாஸ் மோடின்னு வருது இல்ல, அந்த மோடிக்கு என்ன அர்த்தமோ அதுக்கு தான் தக்கூருக்கு அர்த்தம். சாதியை பின்னாடியே பேர்ல கூட்டி வந்து நாடாளுமன்றத்தில் பக்கத்தில் ஒரு சீட்டு போட்டு உட்கார வச்சிருக்காப்புல இல்ல, அவருக்கு சாதி முக்கியமா தெரியல, அவர் சாதி மட்டும் முக்கியமா தெரியல. ஏன்னா ஏதாவது ஒரு சாதிக்கு அவன் சொந்தக்காரர் ஆயிட்டான்னு வைங்கள, அவர் அப்படியே சாதி தலைவர் ஆகிடுவாங்க. அந்த சாதிக்கு மட்டுமே ஏதாச்சும் செய்யணும்னு நினைப்பாங்க. அப்படிதான் இங்க இருக்கிறவங்களாம் எல்லாருக்கும் நல்லது செஞ்சவங்க அத்தனை பேரையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ள அடக்கிட்டாங்க எல்லாருமா சேர்ந்து. இவர் இன்னாரு, இவர் இன்னாருக்கு தான் செஞ்சாரு, இவர் இன்னாருக்கு தான் சொந்தம், மற்ற யாருக்கும் சொந்தம் இல்லை சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப அவ இப்ப சொல்றவன் ராகுல் காந்தி எல்லா கஷ்டப்படுற எல்லா ஜாதிக்கும் சொந்தம் அப்பா. சொகுசா இன்னொருத்தன் உழப்புல வாழணும்னு நினைக்கிறான் பத்தியா, அவனுக்கு அத்தனை பேருக்கு அவர் எதிரி ஜாதி தான். போதுமா anurag thakurக்கு இப்ப சந்தோஷமா? கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? இது வரைக்கும் கேட்ட ராகுல் காந்தி கேட்ட கேள்விக்குமே எந்த பதிலுமே கிடையாது. இது வரைக்கும் அவர் கேட்ட கேள்வி சிவ அந்த இது பட்ஜெட் பேஸ் பண்ணதாக இருக்கட்டும், இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கட்டும், நீட்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இது வரைக்கும் அவர் கேட்ட கேள்விக்கு எந்த கேள்விக்காவது எங்கேயாச்சும் ஒரு பதில் சொல்லியிருக்கீங்களா? பர்சனல் அட்டாக்கிங் இவங்க அந்த பாலிடிக்ஸை இப்போ இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டான். நியாயமா இன்னொரு கொடுமையான விஷயம் நடந்துச்சுன்னு சொன்னல, அது என்னன்னா அங்கே சபாநாயகர் சொல்லிட்டார், இவர் பேசின இந்த பேச்சு அவை குறிப்பிலேருந்து நீக்கப்படும்ட்டார், நீக்கிடலான்ட்டார். அவை குறிப்பிலேருந்து நீக்கப்படுற அந்த ஒரு பேச்சை நம்ம நாட்டோட பிரதமர் ஐயா மோடி அவர்கள் அவருடைய ட்வீட் பேஜில் என்டர் முதல்ல இதை வந்து அப்லோட் பண்ணதே தப்பு, அன்சென்சார்டு வெர்ஷன், அன்கட் வெர்ஷன், அதை அப்படியே சன்செட் டிவியில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த லிங்கை எடுத்து இங்கே பாருங்க, எங்களுடைய யங் எம்பி, இளம் எம்பி எப்படி சீறி சிங்கமாக பாஞ்சிருக்காரு, அவரோட அந்த ஹியூமரையும் அந்த வார்த்தைகளையும் நீங்கள் கவனிங்க. அவர் முக்கியமான ஒரு மேட்டரை பேசியிருக்காரு. எப்பேற்பட்ட மனநலமை சார்.
உங்களெல்லாம் பார்த்தா எல்லா மக்களுக்கும் உண்டான பிரதமர் மாதிரி. அவர் கேட்டதுல என்ன சாதி, நீங்க என்ன சாதியா இருந்தாலும் அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தானே. ஒரு உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது கடமை. ஆள்றீங்கல்ல ஆள்றீங்கல்ல அவர் கேட்கிறாருல்ல, அவர் கேட்கிறத எடுத்து அவர் கேட்டாப்புல டேட்டாவை எடுத்து என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரே பிரச்சனை, இந்த சாதி வாரி கணக்கு ரொம்ப சிம்பிள். இப்போ கூட நம்ம எம்பி வில்சன் இருக்காருல்ல, அவர் எடுத்து கொண்டு போய் ஒரு டேட்டாவை போட்டிருக்காரு. இங்க இருக்கிற அந்த நீதிபதிகள் இருக்காங்கல்ல, அந்த நீதிபதிகள்ல அநேகமான இடங்கள்ல உட்கார்ந்து இருக்கிறது சோ கால்டு the upper caste நீதிபதிகள். அவர் ரிப்போர்ட் எடுத்து கொடுக்காரு. அது டோட்டலாக வந்து four hundred ninety nine offer விலை மாதிரி இருக்குது, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பேர் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கா. எங்க எது சரி, எது தப்பு, எது நியாயம், எது அநியாயம், எதுக்கு தண்டனை வழங்கணும், எதுக்கு தண்டனை வழங்கக்கூடாது, இது எல்லாத்தையும் சொல்ற இடத்துல அந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர். நான் சொல்றது இந்த அவர் சொன்ன அந்த ஒரு கணக்கு. பெரும்பாலான உயர் இடங்கள்ல டிசிஷன்கள் எடுக்கக்கூடிய இடங்கள்ல எது நடக்கணும், எது நடக்கக்கூடாது, எது யாருக்கு போய் சேரணும், எவன் உள்ள வரணும், எவன் வரக்கூடாது, இது அத்தனையும் முடிவு பண்ணக்கூடிய இடங்கள்ல அரசியல்வாதிகளை பத்தி பேசவே இல்லை. அதிகாரிகள் அந்த இடத்துல உட்கார்ந்து அதை எக்ஸிக்யூட் பண்றாங்க இல்லைங்களா, அது எப்படியெல்லாம் ஃபார்மேட் ஆகணும்ட்டு அந்த ஃபார்மேட்டை கிரியேட் பண்ற அதிகாரிகள் உச்சத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க முழுக்க முழுக்க இவங்களா தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் வந்துருச்சு அப்படின்னா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு எவன் கீழே, அதாவது இது வரைக்கும் வாய்ப்பே கிடைக்காம இருக்கான்ல, முழுசா எல்லாத்தையும் வளைச்சு போட்டுட்டு ஒருத்தன் உட்காந்துருப்பான்ல, அவனுக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம் நடக்குதுன்றது தெரிஞ்சு போயிடும். எந்த இடத்துல இவங்க அடி வாங்குறாங்க, எதை இவன் ஹோல்டா பிடிச்சிக்கிட்டு இருக்கான், இது வரைக்கும் எதை நமக்கு கொடுக்க மறுத்து இருக்காங்க, எதனால இவங்க நமக்கு இதை எடுக்கவே விடாம தடுத்து வச்சிருக்காங்க, இது அத்தனையும் தெரியும். அந்த மூணு பர்சன்டையும் மூட்டை முடிச்சா கட்டிட்டு வெளில போக சொல்ற அளவுக்கு ஆக்கிடுவாங்க. அதனால தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஒண்ணும் இல்லை, சிம்பிள். அந்த அவையில நாடாளுமன்றத்தில் அவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கல்ல, அத்தனை பேர்ல இன்னைக்கு எங்க நிர்மலா சீதாராமன் அம்மா எந்திரிச்சுன்னு பேசுறாங்க. உண்மையிலே அதாவது தமிழ்நாட்டுலேருந்து போனவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஆனா அந்த இடத்த அவங்க எப்படி பிடிச்சிருக்காங்க, வெறும் உறுப்பினரா அங்கே உட்கார்ந்துல்ல, அவங்க ஒரு அமைச்சரா, இந்திய ஒன்றியத்தோட ஒரு அமைச்சரா, ஒரு பெருமைக்குரிய பதவி, ஒட்டுமொத்த மக்களோட அந்த பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க உட்கார்ந்துருக்காங்க. எப்படி அந்த இடத்துல உட்கார்ந்தாங்க? மற்றவங்களாம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போனா, ஆனால் இவங்க பின்னாடி வழியாக கையை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு உட்கார்ந்துருக்காங்க. என்ன காரணம்? Simple, the same thing. இந்த சொன்ன பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த மூணு பர்சன்ட்டு அப்படின்னு வெளியில் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா. இதை நம்ம மாற்றணுமா? எல்லாத்தையும் நாங்கள் நேர்மையாக பண்ணுறோம், எல்லாத்தையும் நாங்கள் வந்து ரொம்ப நியாயமாக நடந்துக்கிறோம், நாங்கள் யாரையும் ஏமாத்தலை, யாரையும் நாங்கள் கீழே அமுக்கி வைக்கல, யாரையும் நாங்கள் மேலே கையை கொடுத்து தூக்கி விடல, இவங்க எங்களுக்கு முக்கியம் அவங்க முக்கியம் இல்லை, எல்லா மக்களும் ஒரே மக்கள் தான் பேசுகிறோம்ல, செய்யுங்க.
அதை செய்யறது தானே கேட்குறேன். அதை விட்டுட்டு இதில் உங்களுக்கு என்ன அக்கறை? யாருக்கும் தேவையில்லாத அக்கறை. முதல்ல உங்களுக்கு என்ன சாதி அதை சொல்லுங்க. அவருக்கு நீங்கள் எதையுமே செய்ய வேண்டாம்ப்பா, அவர் இருக்கிற எல்லாருக்கும் செய்யணும்னு நினைக்கிறார், அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. அகிலேஷ் யாதவ் இறங்கி வந்தாப்புல உனக்கு என்ன சாதியா இருந்தா உனக்கு என்னையா? அவர் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. எதிர்கட்சி தலைவர், அந்த மரியாதை உனக்கு முதல்ல இருக்குதா? அந்த நாகரிகம் உனக்கு முதல்ல இருக்குதா? நீ மனுஷனா முதல்ல, ஜாதியெல்லாம் அப்புறம், நீ முதல்ல மனுஷனா அப்படின்ற மாதிரி அகிலேஷ் யாதவ் இறங்கி வந்து ஒட்டுமொத்த எதிர்கட்சி நிற்குது பாராளுமன்றத்தில். இப்படி அதாவது சும்மா சாதாரணமான ஒரு பப்ளிக் பிளேஸ், அந்த பப்ளிக் பிளேஸில் உட்காந்துட்டு ஒருத்தர் சாதி ரீதியாக ஒருத்தரை பேசுகிறா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு அஃபென்ஸ் தெரியுமா? இந்திய மக்களோட ஒட்டுமொத்த நம்பிக்கையான ஒரே இடம் நாடாளுமன்றம். ஏன்னா அவங்க அங்கேருந்து வர்ற விஷய விஷயங்கள் தான் இங்கே இருக்கிறவங்களை ஏற்றுறது, இறக்குறதோ, வாழ்றது, சாவுறது எல்லாமே அங்கேருந்து வர்றது தான். இன்னைக்கு நம்ம உட்காந்து இவ்வளோ தூரம் இங்கே கத்துறதுமே அங்கே நடக்கிறதுனால தான். இப்போ அங்கே உட்காந்து அவ்வளோ பேருக்கு முன்னாடி அங்கே உள்ள அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் தான் என்டையராக இந்த நூற்றி நாற்பது பேருக்கு நூற்றி நாற்பது கோடி பேரோட ரெப்ரசன்டேஷன். என்டையர் இந்தியாவும் அந்த நாடாளுமன்றத்தில் உட்காந்துருக்கு. அதுக்கு அதான் அர்த்தம். அத்தனை பேருக்கு முன்னாடி ஒருத்தர் எந்த பயமும் இல்லாமல் கூச்சமும் இல்லாமல் திமுறா உட்காந்து கேட்டா இவங்க எல்லாம் இங்கேயே இப்படி பேசுகிறாங்களே, வெளியில் அவங்க ஊரில் அவங்க சாதியில் அங்கெல்லாம் உட்காந்து என்னென்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு நாடாளுமன்றம் அந்த கட்சி அவமானம் பண்ணணும், அந்த தொகுதி மக்கள் அவமானம் பண்ணணும். இப்படி ஒரு ஆளை கொண்டு போய் நம்ம ஏற்றி உட்கார வச்சிருக்கோமே, இந்த அறிவு கூட இல்லாம. ஆனா பதிலுக்கு அவங்க எல்லாரும் பெருமைப்படுறாங்க. ராகுல் காந்தி சொன்ன ஒரே ஒரு வார்த்தை ஃபைனலா, நீ என்னை என்ன வேணாலும் இன்சல்ட் பண்ண, என்னை அவமானப்படுத்து, கேவலப்படுத்து, எனக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. ஆனால் இந்த நாடாளுமன்றத்தில் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நிறைவேற்றப்படும். அந்த மக்களுக்கு என்னால் முடிஞ்சது நீ எப்படி வேணாலும் என்னை சொல்லிக்க, ஆனால் அந்த மக்களுக்கு அந்த நியாயம் சேர வேண்டியது கிடைச்சே ஆகணும். ஒரு சாரார் மட்டும் உட்கார்ந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போகணும்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அந்த மனுஷன் பேசாமல் சிரிக்காமல் உட்காந்துட்டார். எந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்த ஒரு இந்த ஏத்தம் எகத்தாளம் நெஞ்சழுத்தம் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அவ்வளோ தூரம் இருந்தால் அவ்வளோ பெரிய மனுஷங்க உட்காந்துருக்க அந்த சபையில் எவ்வளவு தூரம் வந்து கொஞ்சம் கூட இதெல்லாம் கேட்கறதுக்கே கூச்சம் யோசிக்கணும். ஆனால் எந்த விதமான ஒரு உணர்வுமே இல்லாமல், அதான் அந்த குற்ற உணர்வும்பாங்க, கொஞ்சம் கூட இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இதை அடிச்சு உடைக்கணும், இது எந்திரிச்சு மேலே வந்துடக்கூடாது, அடுத்த கேள்வி அது வாயிலேருந்து வரக்கூடாது, அடுத்த முறை எந்திரிக்கிறப்ப யோசிக்கணும், இந்த முறை என்ன கேட்பாங்க, எதுக்கெடுத்தாலும் இத்தாலியன்றுவாங்க, என்ன சாதிம்பாங்க.
இத்தாலியனாகவே இருக்கட்டும், நல்லது செய்கிறவன் எவனாக இருந்தால் எங்களுக்கு என்ன? எங்களுக்கு கொல்றவன் ஏன் ஜாதியாக இருந்தால் வந்து கொலை பண்ணிக்கன்னு சொல்லிட முடியுமா? கேளுங்களேன். அதில் இந்த கேள்விக்கே உங்கள் கேள்விக்கே வரும், குத்த வர்றவன் உன் ஜாதினா சட்டையை தூக்கி காமிப்பியான்னு அப்படின்னு வெளியில் கேட்பாங்க. இல்லை அப்படி எதுவும் காமிக்கிற மாதிரி இருந்தால் உங்கள் உணர்வு சரிதான். இல்லை நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், தடுப்பேன், அவனை அடிப்பேன் அப்படின்னா வாயை முட்டு பேசாமல் இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் தோணுது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஆனால் ராகுல் வழக்கம் போல் அவங்க என்னமோ இவரை அடித்து உடச்சி ஜீரோ ஆக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் வழக்கம் போல் எண்ட் ஆஃப் the கான்வர்சேஷனில் அவர் ஹீரோவாகி நின்ட்டார். நன்றி.
Taste Daily. Taste the Daily.